ஹதீஸ் சொல்லக்கூடியவர்கள் தானிஷ், சைபுல், ஹலீம், ஆரிஃப், அஷரஃப், ஹாரிஸ், அப்துல்லா, ரஹ்மான்.
ரஜீம் பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம். என் பெயர் ரகுமான், என் தந்தை பெயர் சையத் அலி மசூதே.
என் பெயர் அகமது அஷ்ரஃப், என் தந்தையின் பெயர் முகமது மைதீன் ஹாஜி.
என் பெயர் சைஃபுல், என் தந்தையின் பெயர் அப்துல் ஜலீல்.
என் பெயர் முகமது ஹலீம், என் தந்தையின் பெயர் முகமது ஹனீஃபா.
என் பெயர் முகமது ஆரிஃப், என் தந்தையின் பெயர் முஸ்தபா காதர்.
என் பெயர் மொஹிதீன் ஹாரிஸ், என் தந்தையின் பெயர் முகமது ரஃபி. என் பெயர் அப்துல்லா, என் தந்தையின் பெயர் நூர் முகமது.
என் பெயர் தானிஷ் அகமது, என் தந்தையின் பெயர் முகமது ரஃபீக்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாத்து இமாதுத்தீன், தொழுகை மார்க்கத்தின் தூணாகும். அஸ்ஸிதுகோ யுன்ஜி வல்கிதுகோ யுஹ்லிகு, உண்மை வெற்றியை தரும், பொய் அழிவை தரும். அல் ஹயாவு சுஹ்பத்தும் மினல் ஈமான், வெட்கப்படுவதே ஈமானில் ஒரு கிளையாகும். மன் தவாலஹ லில்லாஹி ரஃபஹ உல்லாஹு, யார் அல்லாஹ்விற்காக பணிவு கொள்கிறாரோ அவரை அல்லாஹ் உயர்த்தி விடுவான். அஸ்ஸதகது துத்ஃபியு கலபர் ரப்பி, தர்மம் இறைவனின் கோபத்தை அணைத்துவிடும். மன் கான ஆஹிரு கலாமிஹி லா இலாஹ இல்லல்லாஹு தஹலல் ஜன்னா, எவருக்கு அவருடைய கடைசி வார்த்தை லா இலாஹ இல்லல்லாஹு என்று இருக்குமோ அவர் சொர்க்கம் நுழைவார். மன் கஷ ஃபலைஸ மின்னா, எவர் ஏமாற்றுவாரோ அவர் நம்மை சார்ந்தவர் அல்ல. சூமு தசிஹு, நோன்பு வையுங்கள், ஆரோக்கியம் பெறுவீர்கள். லா யத்குலுல் ஜன்னத நம்மாமுன், கோல் சொல்பவர் சொர்க்கம் செல்ல மாட்டார். அத்தீனு யுஸ்ருன், மார்க்கம் லேசானது. குலில் ஹக்க வலவு கான முர்ரா, கசப்பாக இருந்தாலும் உண்மையை பேசுங்கள். அத்துஆஉ ரத்துல் பலாயி வ ரத்துல் கலாயி, துஆ மனிதனின் விதியை மாற்றிவிடும். மன் ஹரஜ ஃபீ தொலபுல் இல்மி ஃபஹுவ ஃபீ சபீலில்லாஹ், யார் கல்வியை தேடி வீட்டை விட்டு வெளியேறுவாரோ அவர் திரும்பி வரும் வரை அல்லாஹ்வின் பாதையில் இருக்கிறார். ஹைருன் மினல் யதில் சுஃப்லா, கொடுக்கும் கை வாங்கும் கையை விட மேலானது. அத்துன்யா மஸ்ரஅத்துல் ஆஹிரா, உலகம் மறுமையுடைய விவசாய நிலமாகும். அல் முஸ்லிமு மன் சலீமல் முஸ்லிமூன மின் லிசானிஹி வ யதிஹி, யாருடைய கையாலும் நாவாலும் பிற மக்கள் நலமடைவார்களோ அவரே
முஸ்லிம் ஆவார். அத்தீனு நசீஹா, நல்லதை நாடுவதே மார்க்கமாகும். மன் சத்தர முஸ்லிமன் சத்தரஹுல்லாஹு யௌமல் கியாமா. எவர் ஒரு முஸ்லிமின் குறையை மறைப்பாரோ அவருடைய குறையை அல்லாஹ் கியாமத் நாளில் மறைத்திடுவான். லா யதுகுலுல் ஜன்னத காத்தியூன். உறவை துண்டிப்பவர் சொர்க்கம் செல்ல மாட்டார். இத்தகில்லாஹு ஹைசுமா குன்தும். நீ எந்த நிலையிலும் அல்லாஹ்வை பயப்படு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
சரிங்க. தானிஷ் யார் இதில்? தானிஷ். தானிஷ். தொழுகை மார்க்கத்தின் தூணாகும்.
ஸலாத்து இமானுத்தி.
சைபுல். அல் ஹயாவு ஷுஅபத்தும் மினல் ஈமான்.
வெட்கப்படுவது ஈமானில் ஒரு கிளை ஆகும்.
ஹலீம். மன் கஷ ஃபலைஸ மின்னா.
எவர் ஏமாற்றுவாரோ அவர் நம்மை சார்ந்தவர் அல்ல.
என்னது சொல்லுங்க?
எவர் ஏமாற்றுவாரோ அவர் நம்மை சார்ந்தவர்.
ஆரிஃப். சூமு தசிஹு.
நோன்பு வையுங்கள், ஆரோக்கியம் பெறுவீர்கள்.
ஹலீம். நீங்க கோல் சொல்பவன் சொர்க்கம் செல்ல முடியாது.
சொல்லிட்டேன்.
திரும்ப அரபி வாசகம். லா எது. சரி.
லா எதுகுலுல் ஜன்னத்தர் நம்மாமுன்.
சரி. ஆரிஃப். மார்க்கம் லேசானது. அத்தீனு இஸ்ருன்.
மார்க்கம் லேசானது.
அஷ்ரஃப். குலில் ஹக்க வலவு கான முர்ரா.
கசப்பாக இருந்தாலும் உண்மையை பேசுங்கள்.
ஹாரிஸ். அத்தீனு அன் நசீஹா.
உறவை துண்டிப்பவர் சொர்க்கம் செல்ல மாட்டார்.
லா எதுஹுலுல் ஜன்னத்த காத்திவுன். அப்துல்லா.
உறவை துண்டிப்பவர் சொர்க்கம் செல்ல மாட்டார்.
என்னம்மா?
உறவை துண்டிப்பவர்.
ரஹ்மான்.
இத்தகில்லாஹ ஹைசுமா குன்த.
இனி எந்த நிலையிலும் அல்லாஹ்வை பயப்படு.
சரி, அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
அன்பானவர்களே, 40 ஹதீஸுகளை மனனம் செய்யக்கூடியவர்கள் சொர்க்கம். அதுவும் பொம்பளை பிள்ளைகளை வந்து ஈஸியாக பண்ண வச்சிடலாம். ஆம்பளை பையங்களை மேடையில் ஏற்றி சொல்ல வைப்பது என்பது சாதாரண விஷயம் இல்லை. ஆனால் அசரத்து சொல்ல வச்சிருக்காவ, அதுக்கு அசரத்துக்கு ராயல் சல்யூட்டே அடிக்கலாம். ஏன்னா பையங்க சொல்லுவது அவ்வளோ சாதாரண விஷயம் இல்லை. ஏன்னா ஏன்ட்டையும் பையங்க ஓதுறாங்க, அவ்வளோ சீக்கிரமாலாம் பையங்களை வந்து நிறுத்திட முடியாது. பொம்பளை பிள்ளை எப்படினாலும் சரி சொல்லிடுவாங்க, கட்டாயமாக லைட்டாக கொஞ்சம் அவங்கள திருக்கினாலே போதும். ஆனால் ஆம்பளை பிள்ளைல அவ்வளோ சீக்கிரமாக என்ன செஞ்சிட முடியாது, கொண்டு வந்துட முடியாது, மனப்பாடம் செஞ்சு வச்சிட முடியாது. ஏன்னா ஒருத்தன் பேசினா எல்லாருமே பேசுவான். ஆனால் பொம்பளை பிள்ளை பேசினாலும் காரியத்தோடு இருப்பாங்க. அது யதார்த்தமான உண்மை. ஆம்பளை பையனுக்கு அப்படி தெரியாது, வாரது வாரது போட்டும் என்னத்தை செஞ்சிட போகிறான். இப்போ ஸ்கூல்லேயும் ஃபஸ்ட்டு மார்க் யாருன்னு பார்த்தா பெண் பிள்ளை தான். ஆம்பளை பிள்ளை அதுக்கான குறைச்சலாம் மதிப்பு போட முடியாது. அவர்களும் இன்னைக்கு வந்து மேடேர் அழகான முறையில் உண்மையிலே சொல்லிட்டு போகிறாங்க. ரப்புல் ஆலமீன் வந்த அத்தனை பேர்களுக்கும் அல்லாஹ் பரக்கச் செய்வானாக. எல்லா விதமான பாக்கியங்களையும் இந்த ஆண் பிள்ளைகளுக்கு அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. யா அல்லாஹ் மார்க்கத்தோடு கண்ணியத்தோடு வாழுவதற்கு யா அல்லாஹ் நீ தௌஃபீக் செய்வாயாக. நம்ம எல்லா பிள்ளைகளுக்குமே துவா செய்யணும் கட்டாயமாக. எல்லா தாய்மார் இருக்கீங்க, இங்கே இருக்கக்கூடிய அத்தனை பேர்களுடைய ஆமீன் அல்லாஹ் கபுல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தந்தருள் புரிவானாக.